Hi viewers, எல்லோருக்கும் வணக்கம். தனது மனதில் பட்டதை தெளிவாக பேசக்கூடியவர் சமூக ஆர்வலர் traffic ramaswamy. எத்தனையோ பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் அவர்கள் செய்யும் தவறுகளை தட்டி கேட்பவர். அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்வார். அப்படிப்பட்ட நல்ல மனிதர், மக்களுக்காக வாழ்ந்து வருகிறார். ஒரு சிறந்த சமூக சேவகர் தான் இந்த traffic ramaswamy. தன்னலம் கருதாது பிறருக்காக வாழும் traffic ramaswamy கேப்டன் விஜயகாந்தின் அரசியலை பற்றி மனம் திறந்து பேசியிருக்கிறார். அவர் பேசும்போது, தமிழ்நாட்டில் ஒரு நல்ல சமூக அக்கறையுள்ள அரசியல்வாதி கேப்டன் விஜயகாந்த். நீண்ட நாட்களாக இலை கட்சியும் சூரியன் கட்சியும் செய்யும் ஊழலுக்கு அவர்தான் முடிவு கட்ட வேண்டும். எப்போதோ அவர் முடிவு கட்டியிருப்பார். ஆனால் சில அரசியல் சூழ்ச்சியால் அதை திசை திருப்பி விட்டனர். மேலும் அதிமுக திமுகவினர் மாறி மாறி ஆட்சி செய்வதால் அவர்களுக்கு ஊழலை யாரும் எதிர்க்கவில்லை. அவர்களுடன் போட்டி போட்டுக்கொண்டு ஊழல் தான் செய்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் ஊழலை முதல் முதலில் கேப்டன் விஜயகாந்த் தான் தட்டி கேட்டார். அதனால் ஊழலை தட்டி கேட்ட நல்ல தலைவர் என்று மக்கள் விஜயகாந்துக்கு ஆதரவு கொடுத்தனர். அதுதான் அவரது ஆரம்ப கால அரசியலில் பிரதிபலித்தது. இப்பொழுது உடல்நல குறைவு காரணமாக விஜயகாந்த் ஓய்வு எடுத்து வந்தாலும் விரைவில் அரசியலில் ஆவேச அரசியலை தொடர வேண்டும். தமிழ்நாட்டில் அவரது முரசு கொட்டு ஒலிக்கும் என்பதை எதிர்பார்க்கிறேன் என்று கூறியுள்ளார் traffic ramaswamy. ஆகவே இதுவரை எந்த ஒரு அரசியல் தலைவரையும் ஏற்றுக்கொள்ளாத traffic ramaswamy கேப்டன் விஜயகாந்தை ஒரு நல்ல தலைவராக அங்கீகரித்துள்ளார். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. traffic ramaswamy அவர்கள் சொன்ன தகவல் உண்மை அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.